ஒரு காலத்துல நடிகர்களை தெய்வங்களா பார்த்த ஒரு கலாச்சாரம் நம்ம கிட்ட இருந்தது. எப்படின்னா, அவங்க காட்டுற சோப்பை தான் நம்ம போடுவோம், அவங்க காட்டுற உணவை தான் நம்ம சாப்பிடுவோம், அவங்க சொல்ற ஸ்டைலை தான் நம்ம யூஸ் பண்ணுவோம், அவங்க சொல்ற ட்ரெஸ்ஸை தான் நம்ம போடுவோம். அப்படிதான் இருந்தது. ஆனா இப்ப அந்த கருத்துல நமக்கு ஒரு மாற்றங்கள் இருக்கு. ஆனா இப்பவும் இந்த காலகட்டத்திலையும் நடிகர்களை தெய்வங்களாவே பார்த்துட்டு இருக்கிற ஒரு கூட்டம் இருக்கு. ஆனா அந்த கூட்டத்துக்கு அந்த நடிகர்கள் உண்மையா இருக்காங்களா இல்ல போலியா இருக்காங்களா அப்படின்றத நம்ம இந்த வீடியோல டீட்டெயிலா பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. முதலாவதா நாம ஒரு விஷயத்த தெளிவா புரிஞ்சுக்கணும். இந்தியாவுல நம்ம இந்துக்களுக்காக ஒரு புனித ஸ்தலம் வேணுமா அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா வேணும் தான், அதுல மாற்று கருத்தே கிடையாது. ஆல்ரெடி ஏற்கனவே எல்லா ஊர்லயும் எல்லா இடத்துலயும் இந்துக்களுக்கான புனித ஸ்தலங்கள் நிறைய இருக்கு. ஆனா அடிஷ்னலா ஒண்ணு தேவையான்னு பாத்தீங்கன்னா அவங்களோட நம்பிக்கைக்காக அது தேவைதான். அவங்க வேணும்னா அதை கட்டிக்கலாம், என்ன வேணாலும் செய்யலாம், எங்க வேணாலும் கட்டிக்கலாம். ஆனா அதே புனித ஸ்தலத்தை அதே ஒரு கோயிலை கட்டணும் அப்படின்னு சொன்னா அதுக்கு அடுத்த மதத்து மேல அடுத்த தெய்வத்து மேல நம்பிக்கை வச்சுட்டு இருக்கிற ஒருத்தரோட இடம்தான் தேவைப்படுதா, அந்த இடம்தான் வேணுமா அப்படின்றது ஒரு கேள்வியா இருக்கு. இன்னைக்கு ராமர் கோயில் கட்டப்பட்டு இருக்கிற இடம் ஒரு மசூதியை இடிச்சுதான் கட்டியிருக்காங்க அப்படின்றது வரலாறு. அதோட பின்னணியை பாத்தீங்க அப்படின்னு சொன்னா அது வெறுமனே நம்பிக்கைக்காக மட்டும் அதை இடிக்கல, அதை பிளான் பண்ணி அதுக்காகவே ட்ரைனிங் எடுத்து ஒரு நார்மலா ஒரு பில்டிங்கை இடிக்கணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா அந்த பில்டிங்கை இடிக்கிறதுக்கு அதுக்கான தனி ஒரு பிராக்டிஸ் வேணும். நீங்க ஸ்ட்ரீட்ல எல்லாம் டெமாலிஷ் பண்ற பில்டிங் எல்லாம் பாத்தீங்கன்னா இன்கேஸ் அதை ஜேசிபில உடைச்சாங்கனாலே அதுக்கு ஒரு தனி ப்ராசஸ் வேணும், எந்த பக்கம் இருந்து உடைக்கணும், அதை எப்படி செய்யணும் அப்படின்றது. அப்படி இருக்கும்போது இவ்வளோ பெரிய ஸ்ட்ரக்சரை இவ்வளோ பெரிய ஒரு பில்டிங்கை உடைக்கணும் அப்படின்னு சொன்னா அதுக்கு தனி ஒரு பிராக்டிஸ் இருந்திருக்கணும். ஆல்ரெடி அவங்க பிராக்டிஸ் எடுத்துன்னு அங்க அன்னைக்கு நிறைய லட்சக்கணக்கான பேர் கூடியிருக்காங்க. ஆனா லட்சக்கணக்கான பேர் கூடுனதுல ஒரு சில ஆயிரம் பேர்கள் மட்டுமே அந்த இடத்துல போயிட்டு அதை உடைச்சிருக்காங்க. அவங்க யாரும் இந்துக்கள் கிடையாது, அவங்க தேச விரோத சக்திகள். அப்படி உடைச்சவங்க ஆல்ரெடி ப்ரீ பிளானட், ஏற்கனவே ஒரு தடவை அதை பிராக்டிஸ் பண்ணி சக்சஸ்ஃபுல்லா நடத்தி காட்டி அதுக்கப்புறம் தான் அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காங்க. இப்படி ஒரு பின்னணி இருக்கு. எல்லாருமே இதை பேசிட்டாங்க, நாம அதையே நோண்ட வேண்டாம். சரி, இதுல நமக்கு என்ன சந்தேகம் அப்படின்னு சொன்னா, இதுல நடிகர்கள் என்ன செஞ்சாங்க, அவங்க எப்படி சம்பந்தப்படுறாங்க அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, முதலாவதாக இளையராஜா அவர்கள். அவரோட பாட்டை தாலாட்டுக்காக கேட்டாலும் இனிமையா இருக்கும். நீங்க ஒரு புரட்சிக்காக கேட்டாலும் அவரோட பாட்டுகள் உங்களுக்கு சிவப்பு சிந்தனையை கொடுக்கிற அளவுக்கு ஒரு புரட்சிகரமா இருக்கும் அவரோட பாட்டு. அப்படி அவரோட பாட்டை, அவரோட பாடல்களை ரசிச்சு ரசிச்சு நாம அவரை கொண்டாடி தீர்த்திருக்கோம். ஆனா அவர் நேத்து ஒரு கருத்தை அவர் முன் வச்சிருக்காரு. என்ன அப்படின்னு சொன்னா, அவர் வந்துட்டு ராமர் கோயிலுக்கு போகட்டும், கும்பிடட்டும், அதுல மாற்று கருத்தே கிடையாது. அது அவரோட மத நம்பிக்கை, அவரோட தனிப்பட்ட சுதந்திரம். ஆனா அவர் சொன்ன சில கருத்துல இருக்கு பாத்தீங்களா, அதுலதான் நம்மளுக்கு விமர்சனம் இருக்கு. அவர் நேற்று சொன்னதுல 500 வருஷ பிரச்சனையை தீர்ந்துடுச்சு, கண்ணீர் வருதுன்றார். கண்ணீர் வருது, சரி, அவரோட கண்ணீர் நியாயமானதாவே இருக்கட்டும். அதே ஒரு கலவரத்துல பில்கிஸ் பானுன்ற ஒரு பெண்ணை அவங்க மதத்தினாலேயே, அவங்க இந்த மதத்தை சேர்ந்தவங்கன்றதுனாலேயே அவங்கள தேச விரோத சக்திகள், ஒரு தீவிரவாதிங்க கற்பழிச்சு அவங்கள அவங்க குடும்பத்தோட இவ்வளவுக்கும் அவங்க ஒரு கர்ப்பிணி பெண்ணா இருக்கும்போது அவங்கள கற்பழிச்சு அவங்க குடும்பத்தார் எல்லாரையும் கொன்னு ஒரு கலவரத்தை செஞ்சு ஒரு குடும்பத்தை சிதைச்சிருக்காங்க. அவங்களுக்காக இந்த இளையராஜா அவர்களுக்கு ஒரு துளி கண்ணீர் வந்ததா? அதே மசூதியை இடிக்கும் போது அந்த இடத்துல எத்தனாயிரம் உயிர்கள் போச்சு, அத்தனாயிரம் உயிர்களுக்கும் ஒரு துளி கண்ணீர், ஒரு துளி கண்ணீர் அவருக்கு வந்திருந்ததா? நீங்க உங்க பாட்டை கேட்டு ரசிக்கிறவங்க எல்லா மதத்தவர் தானே ரசிக்கிறாங்க. உங்களோட பாட்டை கேட்கிறவங்க, உங்க ரசிகர்கள், நீங்க சொல்ற உங்க உயிர்கள் எல்லாருமே அந்த இடத்துல பாதிக்கப்பட்டிருப்பாங்க இல்லையா? அதுக்காக ஒரு துளி கண்ணீர் வந்ததா? இல்ல. ஏன் பாமர மக்கள் அப்படின்னு சொன்னா உங்க கண்ணுல படவே மாட்டேங்குது? வெறும் பெரிய மனுஷங்க மட்டும்தான் உங்க கண்ணுல படுவாங்களா? அம்பானிக்கள், அதானிக்கள், இது போல பெரிய மனுஷங்க மட்டும்தான் உங்க கண்ணுல படுவாங்களா? அதுக்காக மட்டும்தான் உங்க கண்ணீர் துளிகள் சிந்துமா? இந்த ஒரு கேள்வியை நம்ம அவர்கிட்ட முன்வைக்க வேண்டியதா இருக்கு. இளையராஜா அவர்கள் எப்பவுமே ஒரு கட்சி சார்பானவர் அப்படின்றது நமக்கு தெரியும். ஆனா அவருடைய பாடல்களும் அவரும் ஒரு பொதுவான மனிதன். அந்த பொதுவா தான் அவர் இருக்கணுமே தவிர ஒரு சார்பா பேசுறதோ ஒரு மதத்துக்கு சார்பா பேசுறதோ இருக்கக்கூடாது. இதனாலதான் நாம சினிமா துறையை சார்ந்தவங்க அப்படின்னு சொன்னா அவர்கள் நடிகர்கள் அப்படின்னு சொல்றோம். இவர் ஒருத்தருக்காக மட்டும் கிடையாது, இன்னொருத்தர் இருக்காரு, அவரை பத்தி சொல்றேன். முதல்ல நம்ம ஒண்ணு புரிஞ்சுக்கணும். பேரரசா இருக்கட்டும், இல்ல தம்பிராமையா அவர்களா இருக்கட்டும், இல்ல சித்ராம்மா அவர்களா இருக்கட்டும், யாரோ ஒருத்தரோ இந்த பேச்சுகளை பேசினதுக்கு நமக்கு அந்த அளவுக்கு அவங்க மேல விமர்சனம் வரல. ஏன்னா நாம அவங்கள நம்பினதில்லை. அவங்க நடிகர்கள் நடிகர்கள் தான்றது நமக்கு தெரியும். ஆனா dhanush அவர்கள் எப்பவுமே தான் இன்னாரு தான், தான் இன்னாரோட சப்போர்ட்டர் அப்படின்றதையும் ஒரு சார்பு நிலையையும் இது வரைக்கும் எடுத்ததே கிடையாது. அதனாலதான் dhanush அவர்கள் மேல நமக்கு அளப்பெரிய நம்பிக்கை வந்தது. அசுரன்ன்ற மாதிரி ஒரு படத்தை எடுக்கிறதுக்கு இன்னும் இந்த நூற்றாண்டுல எந்த நடிகராலையும் முடியாது, யாரும் எடுக்க மாட்டாங்க. சின்ன சின்ன நடிகர்கள் எடுப்பாங்க, ஆனா பெரிய நடிகர்கள் எடுக்க தைரியம் இல்லை. விஜயோ இல்ல அஜித்தோ இல்ல ரஜினிகாந்தோ இல்ல யாரோ ஒருத்தரோ, பெரிய நடிகர்கள் யாராலையும் அப்படி ஒரு படத்தை நடிக்க முடியாது, அப்படி ஒரு ஆக்டிங்கை கொடுக்க முடியாது. அப்படி செஞ்சதுனாலதான் நமக்கு அவர் மேல அளப்பெரிய நம்பிக்கை வந்தது. அந்த கருத்துக்காக நம்ம அவரை கொண்டாடணும், dhanush அவர்களை கொண்டாடணும். எல்லா நடிகர்களும் அவங்க வந்து ஸ்கிரீன்ல நடிக்கிற ஒரு நடிகரை தான் பார்ப்போம். ஆனா dhanush அவர்களை மட்டும் நம்ம வீட்டு பையனா தான் பார்ப்போம். எப்படியோ நமக்கு ஒரு ஃப்ரெண்டு இல்ல நமக்கு ஒரு அண்ணனோ ஒரு தம்பியோ அப்படிதான் நம்ம பார்த்திருப்போம். தமிழ்நாடு மொத்தமே அப்படிதான் அவர் கொண்டாடிச்சு. நேத்து நடிச்ச கேப்டன் மில்லர் வரைக்குமே பாமர மக்களோட வழியை தான் அவர் சொல்லியிருப்பார். ஆனா அப்படிப்பட்டவர் அங்க போயிட்டு வந்திருக்காரு. அங்க போனது தப்பு கிடையாது. அவர் காசிக்கோ ராமேஸ்வரத்துக்கோ இல்ல பழனிக்கோ இல்ல எந்த ஒரு கோயிலுக்கோ காஷ்மீருக்கோ போயிட்டு எந்த ஒரு கோயிலுக்கு போயிருந்தாலும் அவரை விமர்சிக்கிறதுக்கு எதுவுமே கிடையாது. அது அவரோட தனிப்பட்ட மத நம்பிக்கை. ஏன்னா அவர் ஒரு சிவபக்தன், கழுத்துல கொட்டை போட்டுட்டு இருப்பாரு. அதனால அவர் வந்துட்டு அவரோட மத நம்பிக்கையை நம்ம விமர்சிக்கிறதுக்கு நமக்கு உரிமையே கிடையாது. ஆனா பர்டிகுலரா இப்ப கட்டியிருக்கிற இந்த கோயிலுக்கு பின்னாடி இவ்வளோ பெரிய ஒரு கண்ணீர் வரலாறு இருக்கும்போது அதை ஒரு கன்சிடர் பண்ணாம அங்க போயிட்டு வந்தது மிகப்பெரிய தப்பு. அப்போ நீங்க ஸ்கிரீன்ல காமிக்கிற எல்லாமே ஒரு போலியான நாடகம் தான் அப்படின்றது தான் நமக்கு இங்க கன்வே ஆகுது. இப்ப ilayaraja அவர்கள் பாமர மக்கள் பாதிக்கப்படும் போது வராத கண்ணீர் ஒரு கோயில் கட்டினதுக்காக கண்ணீர் வருது அப்படின்னு சொன்னா அதை போலி கண்ணீர்னு சொல்றதா நம்ம நீலி கண்ணீர்னு சொல்றதா நமக்கு தெரியல. இப்போ நமக்கு என்ன தோணுது அப்படின்னு சொன்னா, நடிகர்கள் எப்பவுமே நடிகர்களா மட்டும்தான் இருப்பாங்க. அவங்க எப்பவுமே உண்மையான உலகத்துக்கு வரமாட்டாங்க. அவங்க செய்யறது என்னைக்குமே உண்மை கிடையாது. அவங்க பேசுற பேச்சுக்கள் உண்மை கிடையாது. அவங்க நமக்காக செய்யற செயல்கள் உண்மை கிடையாது. அது எல்லாமே ஒரு சுயநலத்திற்கான நடிப்பு தான் அப்படின்றத நம்ம புரிஞ்சிக்க வேண்டியதா இருக்கு. இந்த நேரத்துல விஜய் சேதுபதி அவர்கள் சொன்ன ஒரு கருத்து தான் நமக்கு ஞாபகம் வருது. சாமி இன்னும் சாமியை காப்பாத்துற ஒரு மகா மனிதனை இன்னும் படைக்கவே இல்லை. சாமியை காப்பாத்துறேன்னு சொல்ற எந்த கூட்டமா இருந்தாலும், அது சூப்பர் ஸ்டாரா இருந்தாலும், எந்த ஒரு கொம்பனா இருந்தாலும் அவங்க கிட்ட பழகுறத குறைச்சிக்கங்க அப்படின்றதான் நம்மளோட கருத்து. நன்றி.